கல்வியா மார்க்க கல்வியா? இப்ப அமைதின்னு பார்த்தோம்னா சத்தம் இல்லாமல் இருப்பதா? இல்ல, நம்ம மனசு சாந்தமா அமைதியா இருப்பது. இதைத்தான் நம்ம அமைதின்னு சொல்வோம். அப்படிப்பட்ட அமைதி நிலவு வேணும்னா நமக்கு எந்த கல்வி முக்கியம்னு நம்ம எங்க பேச வந்திருக்கோம். சமுதாய அமைதிக்கு பெரிதும் காரணம் உலக கல்விதான் பேச வராங்க நஸ்ரியா, ரஷீதா, சனா. இல்ல இல்ல, மார்க்க கல்விதான் சமுதாய அமைதிக்கு பெரிதும் காரணம்னு ரீமா, இம்திகா, ஆஃபியா பேச வராங்க. முதலாவதாக உலக கல்வியை பற்றி பேச வராங்க நம்ம நஸ்ரியா. வாங்க நஸ்ரியா, ஆரம்பிக்கட்டும் ஆரம்பிக்கட்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நடுவர் அவர்களே, தனி மனிதனின் முழுமையான வளர்ச்சிக்கும் உடல், மனம், அறிவு, ஒழுக்கம் தருவதே உலக கல்விதான். நடுவரே, இப்போ இருக்கிற நாகரிக வாழ்விற்கும் பொருள் சார்ந்த உலகிற்கும் பெரிதும் உதவியாக இருப்பதே உலக கல்விதான். நடுவரே, ஒரு குழந்தை கிட்ட கேட்போம், ஃபியூச்சர்ல நீ என்ன ஆவன்னு. அந்த குழந்தை சொல்லும், நான் டாக்டர் ஆவேன், இன்ஜினியர் ஆவேன், பைலட் ஆவேன். அப்ப இதுக்கு தேவை உலக கல்வி தானே நடுவரே. அது மாதிரி எதுல நடுவரே அதிக சம்பாத்தியம் கிடைக்கும்? உலக கல்வி படிப்புனால தானே. மார்க்க கல்வி படிச்சுட்டு குறைஞ்ச சம்பளத்துல வேலை பார்க்குறாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு சம்பாத்தியம். வெறும் எட்டு மணி நேர வேலை தான், சனி ஞாயிறு லீவு வேற. சம்பாத்தியம் இல்லைன்னா யாராவது மதிப்பாங்களா நடுவரே? வீட்டில் அமைதி வேணும்னாலே சம்பாத்தியம் வேணும். அப்ப சமுதாய அமைதிக்கு அதிக சம்பாத்தியம் கிடைக்கிற உலக கல்விதான் பெரிதும் முக்கியம்னு நான் அடிச்சு சொல்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாலு வார்த்தை பேசினாலும் சும்மா நறுக்குன்னு பேசினாங்க நம்ம நஸ்ரியா. நஸ்ரியா சொல்றது சரிதான். எதிரில் இருக்கிறவங்க சின்ன பிள்ளையில இருக்கும் போது என்ன ஆவாங்கன்னு கேட்டோம்னா டாக்டர்னு இன்ஜினியர்னு சொல்லியிருப்பாங்க. உலக வழக்கையா. சரி, அடுத்ததாக மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேச வராங்க நம்ம ரீமா. வாங்க ரீமா.
ஒரு முஸ்லிமின் இறை வெற்றிக்கும் உலக வாழ்வின் ஒழுக்கத்திற்கும் இஸ்லாமை சரியாக புரிந்து கொண்டு வழிபாடுகளை செய்வதற்கும் மன அமைதிக்கும் மார்க்க கல்வியே முக்கியம் என பேச வந்துள்ளேன் நான். நடு நடுவரே, எனக்கு முன்னாடி பேசின என் தோழி சொன்னாங்க, உலக கல்வி படித்தவர்கள் தான் அதிக சம்பளம் வாங்குறாங்கன்னு. இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்னாடி நாட்டின் பல பகுதிகளிலும் மதரசாக்கள் தான் தொடக்க பள்ளிகளாக இருந்தன. அனைத்து சமுதாய மாணவர்களும் அங்கிருந்து தான் அறிவை பெற்றனர். இந்தியாவின் மூன்றாவது பிரதமரும் உலக தலைவர்களால் போற்றப்பட்டவருமான லால் பகதூர் சாஸ்திரியும் மதரசாவில் கல்வி பெற்றவர்தான். இவரை போல் பலர். இவர்கள் புகழ் பெறவில்லையா?
அல்லது சம்பாதிக்கவில்லையா? இதை அறியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார் உலக கல்வியை கற்ற என் தோழி அரியா பிள்ளை. பணம் பணம்னு சொல்றீங்களே, பணம் இருந்தா நிம்மதி கிடைச்சிருமா? நோயை குணப்படுத்த முடியுமா? இல்ல தூக்கத்தை தான் வர வைக்க முடியுமா? ஆனா தொழுகையும் துவாவும் மட்டும் இருந்தாலே இது எல்லாமே கிடைச்சிடும். கல்வியில் ஒரு பாடத்தை நீ கற்றுக்கொண்டால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஆயிரம் ரக்காத் நஃபில் தொழுவதை விட சிறப்பானது. அவ்வாறு நீ கற்றதை பிறருக்கு கற்றுக் கொடுத்தால் அதுவும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஆயிரம் ரக்காத் நஃபில் தொழுவதை விட சிறப்பானது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே சமுதாய அமைதிக்கு பெரிதும் காரணமாக இருப்பது மார்க்க கல்வியே என தீர்ப்பு வழங்குமாறு நடுவர் அவர்களை கேட்டுக்கொண்டு அமர்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இருங்கம்மா, பொறுமை பொறுமை, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, அதுக்குள்ள தீர்ப்ப சொல்லிட முடியுமா? ஆனா ரீமா சொன்னது சரிதான். மதரசாக்கள் தானே தொடக்க கல்வியை கற்றுக் கொடுத்தது. சரி, வண்டுகள் ரீங்காரம் இடு மாதிரி பேசினாங்க நம்ம ரீமா. அடுத்ததாக ரசிக்கும்படி பேச வராங்க நம்ம ரஷிதா. வாங்க ரஷிதா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரிதான் நடுவர் அவர்களே, என் தோழி ரீமா சொல்வது சரிதான். மதர்சாக்கள் முதல் முதலில் ஆரம்ப பள்ளியாக தான் இருந்துச்சு. ஆனா உயர்கல்வி படிச்சுட்டு உயர்ந்தவராக ஆக உலக கல்விதானே பயன்படுது நடுவர் அவர்களே. இப்ப பாருங்க, இந்த உலகம் ஏஐ நோக்கி போய்கிட்டு இருக்கு. எதுல சந்தேகம் இருந்தாலும் மெட்டா ஐ கிட்ட, சாட்ஜிபிடி கிட்ட, கூகுள் ஜெமினி கிட்ட கேட்டு தானே சந்தேகத்தை தீர்த்துக்கிறாங்க. ஏன் மார்க்க கல்வியில சந்தேகம் இருந்தா கூட என் எதிரணி தோழிங்கெல்லாம் அதுல இருந்து கூட பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கலாம். யாருக்கு தெரியும்? உலக கல்வி படிப்பை மட்டும் சொல்லி தரல, விளையாட்டு, யோகா, நீச்சல் போன்ற பல கலைகளையும் நமக்கு சொல்லி தருது. அதனால கல்வியில மட்டும் இல்லாம பல துறைகளையும் சாதனை படைக்கிறாங்க. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அப்படிப்பட்ட சிறப்பை பெற்றவர் Thomas Alva Edison, aerospace engineer Kalpana Chawla, Sunita Williams. இவங்கெல்லாம் உலக கல்வி படிச்சு சாதனை படிச்சவங்களே நடுவரே. நாங்கள் ஏன் பணம் பணம்னு சொல்றோம் தெரியுமா? அதுதான் உயர்ந்த அந்தஸ்தையும் அந்தஸ்தையும் இந்த பொருள் சார்ந்த உலகத்துல எல்லாத்தையும் நம்மளால வாங்க முடியுது. அதுதான் உண்மையான மன அமைதியை தருது. சாதனை படைச்சா பாராட்டு புகழும் கிடைக்கும். பாராட்டு புகழும் கிடைச்சா மகிழ்ச்சி கிடைக்கும். மகிழ்ச்சி கிடைச்சா மன நிம்மதி தானே கிடைச்சிரும். அதனால மகிழ்ச்சியும் உயர்ந்த அந்தஸ்தும் மன அமைதியும் தரக்கூட உலக கல்விதான் சமுதாய அமைதிக்கு பெரிதும் காரணம்னு தீர்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டு அமர்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரஷிதா சொல்றது சரிதான். உலக கல்வி மட்டுமல்ல, பல துறைகளை கற்றுக்கொள்வது அவசியமாகும். சரி, ரசிக்கும்படி பேசுனாங்க நம்ம ரஷிதா. அதுக்கு ஈடாக இனிமையான வார்த்தைகளால பேச வராங்க நம்ம இம்திகா. வாங்க இம்திகா.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் பாதுகாக்கட்டும் நடுவரே, அல்லாஹ் பாதுகாக்கட்டும். எதிரணி தோழி சொல்றது சரிதான். படிப்பை மட்டுமல்ல எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க நடுவரே, எல்லாத்தையும். அதை விடுங்க நடுவரே, என்னமோ உலக கல்வி படிச்சவங்க தான் சாதிச்சதா சொல்றாங்க. நான் சொல்ல போற லிஸ்ட்டை கேட்டா வாயடைச்சு போயிடுவாங்க. மேக்ஸ்ல அல்ஜிப்ராவை கண்டுபிடிச்சது யாரு? அல் குவாரிஸ்மி. ஒளியியலின் தந்தை இபின் அல் ஹைதம். அல் ஜசாரி இயந்திர பொறியியலாளர். மரியம் அல் அஸ்ருலாபி ஆஸ்ட்ரோலோப்பை வடிவமைத்தவர். இவர்களெல்லாம் மார்க்க அறிவோடு இணைந்து படித்தவர்கள். ஆனா இப்ப இருக்கிற பிள்ளைங்க என்னென்னமோ பாடத்தை புரியாம படிக்கிறாங்க, குழப்பத்தோட படிக்கிறாங்க. குழப்பம் இருக்கிற இடத்துலயே அமைதி இருக்காது. அப்ப சமுதாய அமைதி எப்படி இருக்கும் நடுவரே? இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட திருக்குரான்ல முதல் முதல் இறங்கிய வசனம் என்ன தெரியுமா? நான் சொல்றேன் கேளுங்க. இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், அதாவது உம்மை படைத்த இறைவனுக்காக படிப்பீராக. இதிலிருந்தே தெரிகிறது இஸ்லாம் படிப்பிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறது என்று. அதனால் உயர் உலக கல்வியை விட மார்க்க கல்விதான் சமுதாய அமைதிக்கு பெரிதும் பெரிதும் காரணம் என்று கூறியவளாக அமர்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அப்பப்பா, எவ்வளவு பெரிய லிஸ்ட்டு! நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா எத்தனை பேருக்கு இஸ்லாமிய விஞ்ஞான பெயரும் கண்டுபிடிப்பும் தெரியும்? இன்னைக்கு தெரிய வாய்ப்பளித்த இம்திகாவுக்கு பாராட்டுக்கள். சரி, இம் இம்திகாவோட லிஸ்ட்டுக்கு சரிசமமா பேச வராங்க நம்ம சனா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நடுவர் அவர்களே, மார்க்க கல்வி கற்றுக்கொள்ளும் நிலையங்கள் ஊருக்கு ஒன்று ரெண்டுன்னு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்கு. ஆனால் வீதிக்கு வீதி திரும்பினா சிபிஎஸ்சி ஸ்கூல் என்ன, ஐசிஎஸ்சி ஸ்கூல் என்ன, மெட்ரிக்கு ஸ்டேபோதான நடுவரே அதிகமாக இருக்கு. அது மட்டுமா, நீட்டு, ஜேஇஇ, ஐஐடி கோச்சிங் சென்டர்ஸும் இருக்குது. இதில் படிக்கிறனால தானே டாக்டரு, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியராக ஆக முடியுது. இதனால் பெற்றோர் கனவும் நினைவாகுது, மன அமைதியும் கிடைக்குது. எங்க உலக கல்வி படிப்புகளால் தானே பல கண்டுபிடிப்புகள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஊருக்கு ஒரு ஃபோன் என்ற நிலைமையை மாற்றி ஒவ்வொருவருக்கும் ஒரு ஃபோன் கிடைச்சிருக்கு. தகவல்களை ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியுது, மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ள முடியுது. இது போல் பல நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு, வாழ்க்கை அமைதியாக போகுது. அதனால் பொருள் சார்ந்த இந்த உலகிற்கும் மற்றும் சமுதாய அமைதிக்கும் பெரிதும் காரணமாக இருப்பது உலக கல்வியே, உலக கல்வியே, உலக கல்வியே என்று கூறி அமர்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இம்திகாவோட லிஸ்டுக்கு மட்டும் இல்ல, அந்த அணிக்கே சரிசமமா பேசிட்டாங்க நம்ம சனா. நிறைவாக ஆர்வத்தை தூண்டும்படி பேச வராங்க நம்ம ஆஃபியா. வாங்க ஆஃபியா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவங்க சொன்னது சரிதான் நடுவரே. மார்க்க கல்வி நிலையங்களின் எண்ணிக்கையை விட உலக கல்வி நிலையங்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே தான் இருக்கு. அதனால தான் உலகம் அழிவு பாதை நோக்கி போய்கிட்டே இருக்கு. இடையில கொரோனா பீரியட்ல போனை கையில் எடுத்து கொடுத்ததே உலக கல்வி தான். கொரோனால இருந்து கூட வெளியே வந்துட்டோம். ஆனா அந்த போன்ல இருந்து நம்மால வர முடியல. ஒத்துக்கிறீங்க தானே நடுவரே?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
உங்க உலக கல்வி பணத்தை எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லி தருது. ஆனா அதை எப்படி ஹலாலா ஹலாலான முறையில சம்பாதிக்கணும், எப்படி ஹலாலான முறையில செலவழிக்கணும்னு மார்க்க கல்வி சொல்லித் தருது. இன்னும் குரானை படிங்கள், உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். குரானை படியுங்கள், உங்களுக்கு தௌஹீத் கிடைக்கும். குரானை படியுங்கள், உங்களுக்கு ஒழுக்கம் கிடைக்கும். குரானை படியுங்கள், உங்களுக்கு ஒற்றுமை ஏற்படும். குரானை படியுங்கள், உங்களிடமிருந்து சகோதரத்துவம் மலரும். குரானை படியுங்கள், உங்களிடமிருந்து தற்பெருமை விலகும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் குரானை படியுங்கள், உங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும், தேவையில்லாத அனைத்தும் விலகும். தேவையில்லாதது விலகுனா அமைதி தானா வரும் நடுவரே. தனி மனிதனின் அமைதி காரணமே ஒழுக்கம்தான். அந்த ஒழுக்கத்தை தர்றது மார்க்க கல்வி. அதனால நான் சொல்ல வருவது உங்களுக்கே புரியும். மார்க்க கல்விதான் சமுதாயத்தின் அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் காரணம் என தீர்ப்பு வழங்குமாறு நடுவர் அவர்களை கேட்டுக்கொண்டு அமர்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆர்வத்தை தூண்டும் மாதிரி இல்ல, ரொம்ப ஆவேசமாவே பேசினாங்க நம்ம ஆஃபியா. சரி, இந்த இரண்டு அணிகளுமே அவங்களுடைய வாதங்களை முன்வைத்தனர். கருத்துக்கள் அற்புதமோ அற்புதம். குரான் கல்வி இல்லாமல் எழும்பும் எந்த ஒரு உலக கல்வியும் பயனுள்ள மனிதனை உருவாக்காது. அப்படி குரான் கல்வியோடும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறைகளோடும் சேர்ந்த உலக கல்வியும் சமுதாய அமைதிக்கு பெரிதும் காரணம் என்று நான் தீர்ப்பளிக்கிறேன். அப்படி இரண்டு கல்வியும் தருகின்ற ரைட்வே இஸ்லாமிக் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் பலர் தங்கள் பிள்ளைகளை சேர்த்து ஈருலக கல்வியை பெற வைத்தனர். அந்த பெற்றோர்களுக்கு எங்களது வாழ்த்துக்கள். ஜஸாக்கல்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.